இந்திய பல்கலைக்கழகங்கள் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட பட்டங்களை பெரும்பாலான மேற்குலக நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களின் செலவில் நான்கில் ஒரு பங்கு செலவிலேயே வழங்குகின்றன. இது உயர்தர கல்வியை எமது சமூகம் இலகுவாக பெற்றுக் கொள்ளக்கூடியதாக மாற்றுகின்றது என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என். வேதநாயகன் அவர்கள் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் அனுசரணையில் சிகரம் அகாடமி மற்றும் ஷேப் நிறுவனம் இணைந்து நடாத்திய இந்தியாவில் கல்வி வழிகாட்டல் கண்காட்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் கண்காட்சியை பார்வையிட்ட பின்னர் தனது உரையில் மேலும் தெரிவித்ததாவது: இந்த நிகழ்வானது ஒரு சாதாரண கண்காட்சி மட்டுமல்ல, இது எமது இளைஞர்கள் உலக தரம் வாய்ந்த கல்வியை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு நுழைவாயில். அத்தோடு இது வலுவடைந்து வரும் இந்தியா இலங்கை அறிவுசார் பங்காண்மையின் ஒரு சான்றாகவும் திகழ்கின்றது. இந்தியா இன்று உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கல்வி மையமாக திகழ்கின்றது. அங்கு ஏறத்தாழ 1300 பல்கலைக்கழகங்களும் 75,000 கல்லூரிகளும் உள்ளன. இங்குள்ள யாழ்ப்பாண மாணவர்களுக்கு முதன்மையான கல்வி நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்திப்பதற்கான ஓர் அரிய வாய்ப்பை இந்த கண்காட்சி வழங்குகின்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் 2500 ஆண்டுகளுக்கு மேலான கலாசார மற்றும் வரலாற்று தொடர்புகள் உள்ளன. யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் ஒரு மாணவருக்கு இந்தியாவில் கல்வி கற்பது அதிகபட்ச கலாசார இணக்கப்பாட்டையும் ஒரு இணக்கமான சூழலையும் வழங்குகின்றது. எமது பிராந்தியம் ஏற்கனவே வலுவான பழைய மாணவர் தடம் ஒன்றை கொண்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் ராமநாதன் நுண்கலை கல்லூரி ஆகியவற்றின் பல விரிவுரையாளர்கள் இந்தியாவில் தமது பயிற்சியை பெற்ற பெருமை மிக்க ICCR புலமை பரிசில் பெற்றவர்கள். இந்திய அரசாங்கம் இலங்கை மாணவர்களுக்காக ஆண்டுதோறும் ஏறத்தாழ 800 புலமை பரிசில்களை வழங்குகின்றது. இவை இளங்கலை, முதுகலை மற்றும் செவ்வியல், இசை, நடனம் போன்ற விசேட துறைசார் பயிற்சிகளையும் உள்ளடக்கியுள்ளன. இந்த கண்காட்சியானது நம்பிக்கையின் புதிய பாலமாக அறிவு அமைய பெறுவதற்கான ஒரு மேடையாகும். இந்தியாவில் கல்வி கற்க தெரிவு செய்வதன் மூலம் எமது மாணவர்கள் வெறும் பட்டத்தை மட்டும் பெறவில்லை, அவர்கள் எமது முழு பிராந்தியத்தின் எதிர்காலத்தையும் முன்னெடுத்து செல்லும் கருத்துக்கள் மற்றும் புத்தாக்கங்களின் இருவழி பரிமாற்றத்தில் பங்கு கொள்கின்றனர். ஒன்றாக இணைந்து பாக்கு நீரிணையை ஒரு அறிவுசார் நீரிணையாக மாற்றுவோம். பகிரப்பட்ட கற்றல் மற்றும் வளர்ச்சியினூடாக எமது சிறந்த அறிவாளிகள் அங்கு வளம் பெறட்டும் என்றார். இந்தியாவின் தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் ஒரே கூரையின் கீழ் அணி திரண்டிருந்தன. இந்த நிகழ்வில் இந்திய துணை தூதரகத்தின் கொன்சியுலர் ஜெனரல் சாய் முரளி அவர்களும், இந்திய தூதரக அதிகாரிகளும், இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் பிரதிநிதிகள், மாணவர்கள், பெற்றோர் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர்.